என்ன மாதிரி இன்றைக்கு சரியான ஒரு பதட்டமான நிலை காணப்படுது. உண்மையிலேயே பெட்ரோல் வந்து தட்டுப்பாடு தானா இல்லை என்ன மாதிரி? டீசல் எல்லாம் வந்து கேனில் வந்து வாங்கினோம். அதே மாதிரி மண்ணெண்ணெயிலும் கேனில்
கிட்டத்தட்ட எட்டு மணிக்கு வந்து நான் நான் ஆ மணி
இப்போ தான் அடிச்சிங்களா? ஒன்றும் ஒன்றா காமத்தியாலம் பெட்ரோலுக்கு மட்டும் இல்லை, குறிப்பாக வந்து மண்ணெண்ணெய்க்கு வந்து மக்கள் கார்களை தூக்கி கொண்டு வந்து வந்து ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முதலாக வந்து பவுசர்லேருந்து வந்து பெட்ரோல் எல்லாம் வந்து அடிக்கப்பட்டு கொண்டு தான் இருந்தது. சரியான ஒரு செய்திகளை வந்து மக்களுக்கு கொடுத்துனோம்னு சொல்லி சொன்னால் அவைகளுக்கு வந்து ரோட்ல எல்லாம் கூட வாகனங்களை விட்டுட்டு வந்து குமிஞ்சு நிற்கணும். கண்ணுக்கு முன்னாலே பெட்ரோல் வந்து வந்தோன்னு இருக்குது. இப்போ
இன்றைக்கு இந்த நிலைமை இப்படி உருவாகி இருக்குது.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைய தினம் வந்து ஜூன் மாதம் பதினாறாம் தேதி எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மருதனாமடம் பெட்ரோல் சைட்டில் வந்து நிற்கிறோம். இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு சில பெட்ரோல் சைட்டில் வந்து நிறைய மக்களை வந்து கூட்டங்களை வந்து காணக்கூடிய மாதிரி இருந்தது. என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இப்போ ஒரு பெட்ரோலுக்கான இல்லை எரிபொருளுக்கான ஒரு பிரச்சனை ஒன்று இப்போ உருவாகிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்டா அப்படித்தான் மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக நிற்கிறோம். ஒரு தட்டுப்பாடான நிலை இந்த பெட்ரோலில் வந்து உருவாகி இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த மக்கள் எல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து நிறைய ஆட்கள் வந்து கூடியிருக்கிறோம். குறிப்பாக இந்த யாழ்ப்பாணத்தில் ஒரு சில பெட்ரோல் சைட்டுகளுக்கு நேற்றைய தினமே பெட்ரோல் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கணும். ஆனால் ஒரு சில பெட்ரோல் சைட்டுகளில் இன்றைக்கும் பெட்ரோல்கள் வந்து விநியோகிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இருந்தாலும் ஒரு மதியத்துக்கு பிறகு, என்ன மதியத்துக்கு வந்து நான் போயிட்டு பெட்ரோல் வந்து அடிச்சிருந்தேன். பெரும்பாலும் வந்து அந்த ஆட்கள் வந்து சனமெல்லாம் குறைவாக இருந்தது. இந்த மதியத்துக்கு பிற்பாடு நிறைய பெட்ரோல் சைட்டில் நிறைய கூட்டம் கூட்டம் வந்து ஆட்கள் வந்து நிற்கணும். உங்களுக்கு தெரியும். உண்மையிலேயே இந்த நிலை வந்து உண்மையிலேயே பெட்ரோல் வந்து தட்டுப்பாடாக இருக்குதா என்ன என்ன மாதிரின்னு சொல்லி தெரியல. பார்ப்போம் ஒருக்கா போயிட்டு. கடந்த சில நாட்களாக வந்து உங்களுக்கு தெரியும், ஈரான் அதே மாதிரி இஸ்ரேல் இடையிலான ஒரு போர் பதட்டமான சூழ்நிலை வந்து உருவாகி இருக்குது. அதன் காரணமாக வந்து குறிப்பாக வந்து எல்லா இடங்களையுமே உலகளாவிய இந்த கச்சா எண்ணெய் விற்பனையில் வந்து கச்சா எண்ணெய் விலை வந்து ஒரு கணிசமான அளவு வந்து உயர்ந்திருக்குன்றது தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு ஒரு தட்டுப்பாடு வந்து இங்கே வருமானது தான் கேள்வி. உண்மையிலேயே தட்டுப்பாடு தானே இல்லை மக்கள் வந்து ஒரு பதட்டமான நிலையில் வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் பாருங்க, உலக மக்கள் இந்த இடத்துல வந்து நிற்கணும்னு சொல்லி நான் கேனுகளை வந்து தூக்கி கொண்டு வந்து வந்துட்டோம். ஏன்டா வளமையாக இது வந்து நடக்கிற ஒரு விஷயம்தான். ஏன்டா கடந்த சில காலங்களில் வந்து மக்கள் கொரோனா பிரச்சனைகளையும் பெட்ரோல் இல்லாமல் வந்து எவ்வளோ நிறைய பிரச்சனைகளில் வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலை வந்து இருந்து பழகினதால் வந்து இப்படியான ஒரு நிலையை வந்து இவர்களால் வந்து டக்குண்டு உடனே ஏற்றுக்கொள்ள முடியாததால் எல்லாருமே வந்து நிறைய மக்களை இந்த இடத்துல வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முதலாக வந்து பவுசர்லேருந்து வந்து பெட்ரோல் எல்லாம் வந்து அடிக்கப்பட்டு கொண்டு தான் இருந்தது. பெட்ரோல் வந்து வந்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் மக்கள் வந்து ஒரு பதட்டமான நிலைமையில் நிற்கணுன்றதான் இங்கே ஒரு முக்கியமான ஒரு விஷயமா வந்து இருக்குது. பெட்ரோலுக்கு மட்டும் இல்லை, குறிப்பாக வந்து மண்ணெண்ணெய்க்கு வந்து மக்கள் கார்களை தூக்கி கொண்டு வந்து வந்துருந்தேன். வேண்டாம், குறிப்பாக இந்த யாழ்ப்பாண பிரதேசங்களில் விவசாயங்கள் செய்கிறது அதிகம். ஏன்னா அவருடைய தொழில் முறைகள் வந்து பாதிக்கப்படக்கூடாதுன்றதுக்காண்டி முன்னெச்சரிக்கையாக வந்து கேனுகள் எல்லாம் வந்து மண்ணெண்ணெய் வாங்குறதுக்கு நிறைய மக்கள் வந்து இந்த இடத்துல குமிஞ்சு நிற்கணும். இங்கால வந்து சரியான தூரத்துக்கு வந்து லைன் போய்கொண்டு நிற்குது.
வாகனங்களில் பெட்ரோல் நிரப்புற மட்டும் இல்லாமல் கேனுகள்லேயும் வந்து ஆட்கள் பெட்ரோல் இல்லை, கூட குறிப்பாக வந்து டீசல் எல்லாம் வந்து கேனில் வந்து வாங்கினோம். அதே மாதிரி மண்ணெண்ணெயிலும் கேனில் வாங்கக்கூடியதாக காணக்கூடியதாக இருக்குது. ஆனால் மற்றது பெட்ரோல்கள் கூடுதலாக வந்து தங்களுடைய பைக்குக்கு தேவையானவர்களை மட்டும் ஆட்கள் ஃபில் பண்ணி கொண்டிருக்கணும். இன்னும் கேனுகளில் போத்துகளில் கொடுக்குற மாதிரி தெரியல. பாருங்க, கண்ணுக்கு முன்னாலே பெட்ரோல் வந்து வந்தோன்னு இருக்குது. இப்போ வந்து ஒரு பவுசர் பெட்ரோல் வந்து அடித்து போட்டு தான் போயிடும். இந்த பெட்ரோலுக்கு லைனில் நிற்கிறதாலெல்லாம் இந்த பாருங்க போக்குவரத்தெல்லாம் சரியாக இடைஞ்சலாக இருக்குது. ஏன்னா அகலான் ரோட்டுக்கு ரோட்டில் எல்லாம் கூட வாகனங்களை விட்டுட்டு வந்து குமிஞ்சு நிற்கணும். ஈரான் இஸ்ரேல் பிரச்சனை வந்து நடந்துன்றது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா ஈரான் வந்து பெட்ரோல் கச்சா எண்ணெய் உற்பத்தியில் வந்து ஒரு முக்கியமான நாடு என்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் கச்சா எண்ணெயில் ஒரு விலையேற்றம் வந்து ஒரு கணிசமான அளவு இருந்தாலும் கூட, ஆனால் அது வந்து ஒரு உடனடியான பாதிப்பை வந்து இந்த இலங்கை போன்ற நாடுகளில் வந்து ஏற்படுத்துதான்ற சொல்கிறதா ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கும். ஏன்னா இலங்கையெல்லாம் வந்து ஈரான்லேருந்து நேரடியாக வந்து க எண்ணெய்களை வந்து இறக்குமதி செய்கிறதுன்றது இல்லை. என்ன சொன்னால் வேறு வேறு நாடுகள்லேருந்து தான் இலங்கை வந்து கூட சிங்கப்பூர் அதே மாதிரி இந்தியாவிலேருந்து கூட அதிகமான அளவு பெட்ரோல் வந்து இலங்கைக்கு வாரது. ஆனால் உடனடியான விலை விலை தாக்கமோ அல்லது இந்த இப்படி தட்டுப்பாடு வாரத்துக்கான சாத்தியப்பாடுகள் வந்து சரியான குறைவு. ஏன்னா இலங்கை வந்து பெட்ரோலை வந்து கொள்ளளவு செய்யல, அன்றாடம் அன்றாடம் முடிகிற மாதிரி வந்து கொள்ளளவு செய்கிறது இல்லை. ஏன்னா அது மேலதிகமாக வந்து இருக்கும். குறிப்பாக ஒரு ஆறு மாதத்துக்கு தேவையானதோ அல்லது மூணு மாதத்துக்கு தேவையானதோ ஒரு மாதத்துக்கு தேவையான பெட்ரோல் வந்து எப்போவுமே வந்து ஸ்டொக்கில் இருக்கும். ஆனால் மக்கள் தான் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் அதுக்கு ஒரு பதட்டமான ஒரு நிலைமையில காணப்படும். ஏன்னா கடந்த காலங்களில் வந்து பெட்ரோல் இல்லாமல் வந்து நிறைய பாதிப்புக்குள்ளாக இருக்கிற இந்த இலங்கை மக்கள் கொரோனா காலப்பகுதியில் வந்து பெட்ரோல் இல்லாததால் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்களேன்னு சொல்லி தெரியும். ஆனால் இது வந்து மக்களிடத்துலேயும் வந்து குறை சொல்ல முடியாது. ஆனால் இது சம்மந்தமான சரியான தகவல்கள் இப்படி ஒரு பதட்டமான சூழ்நிலை வர இப்போ இலங்கையில் நிலவுதுன்னு சொல்லி சொல்லிக்கல சரியான ஒரு செய்திகளை வந்து மக்களுக்கு கொடுத்துனோம்னு சொல்லி சொன்னால் அவைகளுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு வந்து வரும். ஏன்னா இன்றைக்கு பன்னெண்டு மணி மட்டும் பிரச்சனை இல்லாமல் தான் இருந்தது. யுத்தம் வந்து ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இப்போ நடைபெற்று கொண்டான் இருக்குது. அது ஒரு உக்கிரம் அடைஞ்சிருது ஏற்கனவே. ஆனால் இருந்தாலும் கூட இன்றைய பன்னெண்டு மணி மட்டும் இந்த பிரச்சனை வந்து இருக்கு இல்லை. நான் பன்னெண்டு மணிக்கு போயிட்டு சுண்ணாம்பு பெட்ரோல் சைட்டில் வந்து பெட்ரோல் அடிச்சான் பெருசாக ஆக்களை ஒரு பிரச்சனையுமே இல்லை. நான் நினைக்கிறேன் இப்போ வேலையால் விட்டு வரைக்கும் வளமையாகவே பின்னர் டைமுகளில் பெட்ரோலுக்கு வந்து ஆட்கள் நிற்கிறது வந்து கூட, அது எல்லாருக்குமே தெரியும். சில சில இப்போ ஆட்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி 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 தட்டுப்பாடு வரப்போகுது அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கு இந்த நேரம் இப்படியான ஒரு நிலவரம் வந்துடுது. நான் வரைக்கும் சரியாக ஒன்பதரை, இப்போ ஒன்பது முக்கால் ஆகுது. இன்னும் வந்து ஆட்கள் குறைஞ்ச பாடு இல்லை, இன்னும் கொஞ்சம் கூடிக்கொண்டு போகிற மாதிரி தான் இருக்குது. இப்போ ஒரு பெட்ரோல் பவுஸ் கொண்டு வந்தது, இப்போ பெட்ரோல் அடிக்க போயினோம்.
என்ன மாதிரி இன்றைக்கு சரியான ஒரு பதட்டமான நிலை காணப்படுது? உண்மையிலேயே பெட்ரோல் வந்து தட்டுப்பாடு தானா இல்லை என்ன மாதிரி?
என்னென்னு சொன்னா யாழ்ப்பாணத்து மக்களுக்கு வந்து ஒரு ஒரு சில முன்னெச்சரிக்கையான சில விஷயங்கள் வந்து கண்டுபிடிப்பாங்க.
ஆ சரி சரி
அந்த வகையில உலக நாடுகளுக்கு இடையில சண்டை நடந்தா யாழ்ப்பாணத்துல முதல் மக்களுக்கு இருக்கிற இடம் எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் தான். இது நாங்கள் ரஷ்யா உக்ரைன் சண்டையா இருக்கலாம், வடகொரியா தென்கொரியா சண்டையா இருக்கலாம், இப்ப நடக்கிற மத்திய கிழக்கு நாடுகளுக்கு இடையிலான சண்டையா இருக்கலாம். உடனே வந்து எரிபொருள் எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு தான் வருவாங்க. ஆனா அவ்வளவுத்துக்கான தட்டுப்பாடு இல்லை. உண்மையில சொல்ல சண்டை நடக்கிற நாடுகள்லயே இந்த எரிபொருள் தட்டுப்பாடு பிரச்சனை என்ன பெற இல்லை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் உடனுடனே வந்து எடுக்கிற எரிபொருள் அப்படி இல்லை தானே, எல்லாம் ஸ்டாக்கெல்லாம் இருக்கு.
இருக்குண்ணே.
இருந்தாலும் ஒரு சிலருடைய இந்த நடவடிக்கைகளை ஒரு நாள் போனா பின்னுக்கு தொடர்ந்து போற மாதிரியான சில சம்பவங்கள் தான் இன்றைக்கு இந்த நிலைமை இப்படி உருவாகி இருக்குது. முதல் முதல்ல அந்த கே கே எஸ் ரோடுல தான் இந்த பெட்ரோல் பிரச்சனை உருவாகுது. இப்போ படிப்படியா கொஞ்சம் மக்கள் சும்மா மருதாமடத்தை தாண்டி சும்மாக மக்கள் போயிட்டு இருக்கு. ஆனா பெரிய தட்டுப்பாடு இல்லை. நாளைக்கு இதே எரிபொருள் நிரப்பு நிலையம் எல்லாம் மக்கள் இல்லாம வெறிச்சோடி இருக்கிறத நான் நினைக்கிறேன். பெரும்பாலும்
ஆனால் இதுக்கான தெளிவு வந்து கவர்மெண்ட் வந்து கட்டாயம் ஒரு செய்தி ஒன்று கொடுக்கணும் தானே.
இதுவரைக்கும் வெளிநாடுகளோ அல்லது இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனமோ யாருமோ இந்த எரிபொருள் தட்டுப்பாடு விஷயம் பற்றி சொல்லியிருக்காங்க. இது உண்மையான விஷயம். சரி, எரிபொருள் தட்டுப்பாடு இருக்குது அல்லது வரப்போகுதுன்னு சொல்லி ஒரு மாதிரி சொல்லியிருக்காங்க.
இன்றைக்கு மதியம் வரைக்கும் இந்த பிரச்சனை.
மணி வரைக்கும் இல்லை. அதுக்கு பிறகு வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் இந்த பிரச்சனை உருவாகிறது. ஆனால் நிற்கிற மக்களோட கருத்து என்ன சொன்னா, சில வேளையில தட்டுப்பாடு இல்லாட்டாலும் எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் விலைகளை அதிகரிக்க
ஆனால் சில பேர் வந்து மக்களில் குற்றம் சாட்டி நம்ம உங்களுக்கு என்ன இப்படி என்ன உடனே வந்து காரணங்களை தூக்கின்னு வந்து குமிஞ்சிட்டீங்கன்னு சொல்லி. ஆனால் மக்கள்லையும் வந்து ஒரு குற்றம் சாட்ட முடியாத ஒரு நிலைமை இருக்குன்னு சொன்னால் கடந்த காலங்களில் இந்த பெட்ரோல் சம்மந்தம் நிறைய பாதிப்பு வந்து கொரோனா காலங்கள் எல்லாம் இருந்தது.
அனுபவங்களை நாங்கள் பெற்றிருக்கோம். இப்போ எல்லாருமே யாழ்ப்பாணத்துல பணிபுரிகிறார்கள் வந்து அதிகமாக கள வேலைகள் ஃபீல்டு கண்டிப்பா அவங்களுக்கு வந்து வந்து லைன் நிற்க பிரச்சனை இருக்கு. அவங்க அடிக்கிறது ஓகே, ஆனால் தட்டுப்பாட்டால அடிக்கிறது
பெட்ரோல் விலை வந்து கொஞ்சம் அதிகரிக்க போகிற மாதிரி ஒரு தகவல் வருது முடியாது.
விலைகள் தொடர்பான அதிகரிப்பு தொடர்பான விஷயங்கள் இலங்கையில பேசப்பட்டு கொண்டிருக்கு. மின்சார அதிகரிப்பு, எரிபொருள் விலை அதிகரிப்பெல்லாம் சாத்தியமான பக்கங்கள் இருக்கு. ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த அதிகரிப்புகள் இல்லை.
அப்போ நீங்கள் என்ன மாதிரியான பிரச்சனை என்ன எதிர்கொண்டு நீங்கள் பெட்ரோல் சைட்டு வந்து லைனில் நின்றது
கிட்டத்தட்ட எட்டு மணிக்கு வந்து நான் நானும்
இப்போ தான் அடிச்சிங்களா? ஒன்றாம் ஒன்றாம் காமத்தியாளர்.
ஒன்றரை மணி வந்து அடிக்கிறதுக்கு அடிக்கக்குள்ள எனக்கு அந்த உரிமையாளர் கொஞ்சம் தெரிஞ்சபடியான அவர் சொன்னார், தேவையில்லை, நீங்கள் கேனை திருப்பி கொண்டு போகலாம், தட்டுப்பாடு இல்லை, உங்களுக்கு தெரியும் தானே. நான் ஓகே, இருந்தாலும் ஒரு முன்னெச்சரிக்கை, ஒரு வெள்ளம் பெறும் முன் அணை கட்டுறது.